வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது லிண்டல் காங்கிரீட்டு போடுவதற்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல வந்து பலகை அடைச்சிருக்கிறது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். ஃபஸ்ட்டு கேப் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக அடைச்சிருக்காங்களான்னு முதல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை மோல்டு அடைச்சிருந்தா ஆயில் கண்டிப்பாக அடிக்கணும். ஆயில் இல்லாமல் மேலே காங்கிரீட் போட்டக்கூடாது. பலகைனால தேவையில்லை. சரி, அது முதல் விஷயம். அடுத்து கம்பி வந்து சரியான முறையில் கட்டப்பட்டிருக்கிறதா, கம்பி அளவு கரெக்டாக, நம்ம போட வேண்டிய பெல்ட்டு எந்தெந்த இடத்துல பெல்ட்டு, எங்கெங்கே பீமு அப்படிங்கிறத மட்டும் நம்ம சரி பார்த்துக்கிறணும். அதே ஃபுல்லாக நம்ம சரி பார்த்துக்கிறணும். அடுத்து கவரு கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு சொல்லி பார்த்துக்கணும். கம்பியில் வந்து நிற்கல காட்டுங்களேன், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவரு ஒரு அரை இன்ச்சு இந்த கேப் இருக்கணும். எதுக்குன்னா காங்கிரீட் இது வரைக்கும் வந்துடும். கம்பி வந்து அவுட்டருக்கு போயிடுச்சு அப்படின்னா நாளடைவில் வந்து தண்ணி இறங்கி உள்ளே கூடி லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவரு கண்டிப்பாக இருக்கணும். கம்பி வந்து கரெக்டாக 6 இன்ச்சுக்கு ஒரு கம்பி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கெங்கே பெல்ட்டு தேவையோ அங்கே பெல்ட் இருக்கணும். நேற்று வீடியோவோட சொல்லியிருந்தேன், சுவரில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பெல்ட்டு வந்துடணும். முக்கால் அடி சுவரில் 9 இன்ச்சு கவர் பண்ணுற பெல்ட்டு மாதிரி, 4 இன்ச்சு 4.5 இன்ச்சு சுவரில் 4.5 இன்ச்சு பெல்ட்டும் கண்டிப்பாக முறையில் வந்தே ஆகணும். ஓகே, அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா கலவை விகிதம், மிக்சிங் ரேஷியோ. அது நம்ம 20 கிரேடு இல்லை 25 கிரேடு வரைக்கும் கூட நம்ம போட்டுக்கலாம். ஓகே, அதுக்கடுத்தாப்புல பாக்ஸு, நமக்கு ஜங்ஷன் பாக்ஸ் வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்டில் நமக்கு லாப்ட்டு எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கெல்லாம் வந்து பாக்ஸு தேவைப்பட்டால் நம்ம வச்சுக்கலாம். முன்னாடி எலிவேஷனுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். சைடு நமக்கு லாப்ட்டுக்கு தேவைப்பட்டால் ஜங்ஷன் பாக்ஸ் எங்கெங்கே தேவையோ அதை வச்சுக்கோங்க. அதே போல் கிளாம்பு, நமக்கு ஏதோ ஒரு லைட்டு, ஒரு வெளியே ஒரு எக்ஸ்ட்ரா லைட்டு கொண்டு வரணும், ஒரு ஸ்டார் மாட்டணும், ஒரு பூச்செடி தொங்க போடணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஊக்கு கொண்டு வரணும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மணல் போட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து காங்கிரீட்டில் ஒட்டக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறது காங்கிரீட்டில் ஒட்டணும். ஆனால் இது வந்து காங்கிரீட்டில் ஒட்டக்கூடாது. எடுத்த உடனே வந்து பலகையை பிரித்த உடனே இந்த மணல் உதிர்ந்துடும், அப்படி நம்ம பூசிடலாம். அடுத்த இன்னொரு விஷயம், கவர் பிளாக். கவர் பிளாக்கு வைக்கணும். இந்த கவர் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, அந்த பலகையில் வந்து வந்து முன்னாடி வந்து ஜல்லி வச்சாங்க, ஜல்லி தான் கீழே வைப்போம். இப்போ கவர் வைக்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம காங்கிரீட் போடும்போது 2 இன்ச்சு போடுறோம் அப்படின்னா, 2 இன்ச்சு போடுறோம்னா கீழே 1.5 இன்ச்சு மேலே 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வரணும். அல்லது கீழே 1 இன்ச்சு மேலே 2 இன்ச்சு அந்த மாதிரி வரணும். ஓகே, இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்து கலவை விகிதம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹோல்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. காங்கிரீட் போடும்போது நல்லா குத்தி விட்டு நல்லா பேக் பண்ணிக்கோங்க. பலகை பிரிக்கும் போது எந்த ஒரு ஹோல்ஸ் இருக்கக்கூடாது. ஹனி கேம்பாங்க அதுக்கு பேர். எதுவும் விராதபடிக்கு நல்லா நீட்டாக பார்த்து ஜம்முன்னு போட்டுருங்க. ஓகே, வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அவ்வளோதான், பாய்.